Friends, welcome to Kannu lifestyle channel. இன்றைக்கி என்ன வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா, வீட்டில் இருக்கிற பொண்ணை வந்து படிக்கலாமா, ஹவுஸ் ஒய்ஃப் என்னால் படிக்க முடியுமா, நான் TNPSCக்கு ட்ரை பண்ணலாமா, இல்லை கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணலாமா, இல்லை குரூப் டூ குரூப் ஒன் எழுதலாமா, இல்லை இல்லை நான் tenth தான் முடிச்சிருக்கேன் லெவல்த்து டுவெல்த்து படிக்கலாமா, நான் வீட்டிலேருந்து என்னால் படிக்க முடியுமா, நான் என்ன பண்ணணும், எங்கே நான் கிளாஸ் போகணுமா, அந்த மாதிரி சில டவுட்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். வீட்டில் இருக்கிற பொண்ணுக்கு மோஸ்ட்லி என்ன பண்ணணும், வெளி உலகம் பார்த்துட முடியாது. ஏன்னா பசங்களை பார்க்குறதுக்கே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு இந்த டவுட்லாம் நம்ம எங்கே போய் கேட்குறது, கிளியர் பண்ணுறதுலாம் சில டவுட்லாம் உங்களுக்கு இருக்கும். அந்த பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி என்னென்னா, நான் வீட்டில் இருக்கிறேன் மேம், நான் படிக்கணும், என்ன பண்ணுறது சிஸ்டர், சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. நான் அதுக்கு தான் சொல்ல வரேன், வீட்டிலேருந்து கன்ஃபார்ம் படிக்க முடியும். இப்போ நான் tenth முடிச்சிருக்கேன், இப்போ என்னால் லெவல்த்து டுவெல்த்து எழுத முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எங்கே போய் எழுதணும் கொஷின் வரும், நான் எங்கே போய் எழுதணும், நான் என்னென்னலாம் எடுத்து படிக்கணும்னு சொல்லிட்டு சில பேர் யோசித்து கொஷின் மார்க் உங்களுக்கு தோணும். எடுத்தோன்னே இதை பார்க்கும்போது நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் லெவ tenth முடிச்சிட்டிங்க, இல்லை டென்த்தில் ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயிலு, நான் வந்து லெவல்த்து டுவெல்த்து படிக்க முடியுமா, நான் மேற்கு ஸ்டடி எது இது பண்ண முடியுமா நீங்கள் யோசிச்சிங்கன்னா கன்ஃபார்ம் பண்ண முடியும். அந்த ரெண்டு டென்த்தில் ரெண்டு சப்ஜெக்ட்டும் மூணு சப்ஜெக்ட்டும் நீங்கள் ஃபெயிலுனா, நீங்கள் அந்த மூணு சப்ஜெக்ட்டும் நீங்கள் படித்து அந்த நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம் அலோன் பண்ணுறாங்களா tenth public எக்ஸாமை, அந்த டேட்டில் போய் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் நீங்கள் எந்த ஸ்கூல் உங்கள் சரௌண்டிங்கில் பக்கத்தில் இருக்கோ அந்த ஸ்கூலில் நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த மாதிரி நான் வந்து அட்டம்ப்ட் எழுத போகிறேன், ப்ரைவேட் கேண்டிடேட் கேண்டிடேட்டுன்னு சொல்லுங்கள் உங்ககிட்ட. அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க எங்கே போய் போடணும். சில டைம் நீங்கள் கேட்குற ஸ்கூலில் கூட அந்த அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க. சே போடுற மாதிரிக்கு என்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் tenth படித்த மார்க் ஷீட்டு, உங்களோட டிசி, இது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போகணும். ஒரு ஜெராக்ஸ் கடையில் ஒரு கவர் மாதிரி இருக்கும், அது பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக நம்ம கொடுக்க போகிறோம்ல, ஏன்னா எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதை வாங்க போகிறோம். அதை கொடுக்கறதுனால அதை நீங்கள் கவரில் போட்டு எடுத்துகிட்டு போங்க, போகும்போதே எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அங்கே போய் சில பேர் கேட்பாங்க. அதனால் நீங்கள் டுவெல் டென்த்தில் த்ரீ சப்ஜெக்ட் போயிட்டீங்க, அதை நான் கிளியர் பண்ணணும், நான் எழுதணுன்னா இந்த மாதிரி நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சரௌண்டிங்கில் இருக்கிற ஸ்கூலில் போய் நீங்கள் கேட்டு கேட்டிங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. சில டைம் அந்த ஸ்கூல்லையே நான் அட்மிஷன் வாங்கிக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அட்மிஷன்னா அதுக்குன்னு கவர்மெண்ட்டில் ஆள் போட்டு உட்கார வைப்பாங்க. அந்த ஸ்கூலில் வேலை செய்கிறவங்க உட்கார மாட்டாங்க. இப்போ பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது வச்சிங்க, அந்த ஸ்கூலில் நீங்கள் போய் கேட்கும் போது கவர்மெண்ட்லேருந்து ஸ்டாஃபுங்களை அனுப்பி இந்த மாதிரி அட்டம்ப்ட் ப்ரைவேட்லேருந்து எழுதுகிற பசங்க, இல்லை டென்த்தில் போன வருஷம் ஃபெயிலான பசங்க, அந்த மாதிரி சில பேர் போடுறவங்களுக்காக அந்த வசதி கவர்மெண்ட்டில் வச்சுருக்காங்க. நீங்கள் அதை போய் அங்கே கேட்கும் போது அந்த ஸ்கூலில் இருந்தால் சொல்லுவாங்க. அந்த ஸ்கூல் இல்லாமல் வேறு ஸ்கூலில் இருக்கிற மாதிரியா இருந்தாலும் அந்த இன்ஃபர்மேஷன் அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ எனக்கு இருபத்தஞ்சி வயசு ஆச்சு, எனக்கு இருபத்தெட்டு வயசு ஆச்சு, நான் படிக்கலாமா? கன்ஃபார்ம் படிக்கலாம், படிக்கிறதுக்கு வயசே கிடையாது. நீங்கள் இதை மட்டும் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுத்தாலே போதும். அங்கே அவங்க மித்த ஃபார்மாலிட்டி அவங்க பண்ணிப்பாங்க. அங்கே உக்காந்துட்டு இருக்கவங்க கிட்ட போய் நீங்கள் சொல்லி இந்த டிசியும் மார்க் ரிஜிஸ்டர் கொடுத்தாலே என்னென்ன சப்ஜெக்ட் போயிருக்குன்னு கேட்பாங்க. அந்த சப்ஜெக்ட்டுக்கு பே பண்ண சொல்லுவாங்க. ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நூறுரூபாக்குள்ளே தான் இருக்கும், நூற்றி இருபது ரூபாய்க்குள்ளே தான் இருக்குமே.
எக்ஸ் மேக்ஸிமம் இரநூறுபா வச்சிங்களா ஒரு சப்ஜெக்ட்டு ஒரு சப்ஜெக்ட்டு டூ ஹண்ட்ரட்குள்ளே சம்திங் அந்த மாதிரி தான் கேட்பாங்க. இப்போ நீங்கள் மூணு சப்ஜெக்ட் போடுற மாதிரி இருந்தால் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கூட வரலாம். நான் அதிகமாக சொல்கிறேன், கம்மியாக தான் ஆகும் எனக்கு தெரிஞ்சு. அந்த மாதிரி நீங்கள் எந்த சப்ஜெக்டில் ஃபெயிலோ, இப்போ மேக்ஸு சயின்ஸு இங்கிலீஷில் ஃபெயில்னால் இந்த மூணு சப்ஜெக்ட் சொல்லி போட்டு மிச்சம் அந்த ரெண்டு சப்ஜெக்டில் பாஸ்னால் அதை விட்டுடுங்க. ஃபெயிலான சப்ஜெக்ட் மட்டும் எழுதலாம். இதை போய் பண்ணிங்கன்னா tenth எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். இதே மாதிரி ரிசல்ட் நான் எப்போ பார்க்கணும் அப்படி சொன்னீங்கன்னா, எப்போவுமே ரிசல்ட் வந்து அலௌன்ஸ் ஆகுற மாரி தான் உங்களுக்கும் அலௌன்ஸ் ஆகும். நீங்கள் ஒன்ஸ் இதை போய் போட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு ஸ்லிப் மாதிரி தருவோம். அந்த ஸ்லிப்பை வச்சுட்டு வச்சுருக்கணும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் என்ன வருதா கவர்மெண்ட்டில் போய் அந்த டிஎன்பிசி டாட் இன் நெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கும். அதை போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் எதனா வந்துட்டுருக்கும். இன்ஃபர்மேஷன்னா கவர்மெண்ட்டில் நடக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் அதில் வரும். கல்வி சம்மந்தமான எல்லா டீட்டெயிலும் வரும் அதுக்கு. அப்போ நீங்கள் அதில் போய் அறிவிப்புன்னு குத்தி அந்த இதுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக அங்கே போய் அங்கே போயிடும். அந்த சைட் போயிடுச்சிங்கன்னா உங்களுக்கு ஆல் டிக்கெட் வந்திருக்கு அந்த மாதிரி மெசேஜ்லாம் சில இதெல்லாம் தெரியும். இப்போ ஆல் டிக்கெட்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களோட ஆல் டிக்கெட் வந்துடும். நீங்கள் ஃபோன்லேயே பார்த்துக்கலாம். இதை போய் நீங்கள் நெட் சென்டரில் போய் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இல்லை எனக்கு தெரியாது மேம், தெரியாது சிஸ்டர், என்னால் ஃபோனில் பார்க்க முடியலைன்னு ஒரு பிரச்சனையும் இல்லை. நெட் சென்டரில் நீங்கள் எப்போ வெளியே எங்கன்னா போயிட்டு வந்தாலுமே இந்த மாதிரி நான் டென்த்துக்கு போட்டிருக்கேன், நோட்டிஃபிகேஷன் வந்தால் சொல்லுங்கள். ஏன்னா நம்மளால் ஃபாலோ பண்ண முடியலனா கூட நெட் சென்டரில் ஒர்க் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஃபார்ம் நிறையா யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அவங்கக்கிட்ட கூட இன்ஃபார்ம் பண்ணிடலாம், அவங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் எப்போ கடைக்கு போகிறீங்களோ அப்போ கேட்டால் கூட சொல்லுவாங்க. தென் அது ஒன்று tenth முடிஞ்சிருச்சா இதே தான் ப்ரொசீஜர். லெவல்த்து டுவெல்த்துக்கும் இதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் காண்டாக்ட் பண்ணாலே அவங்க டீட்டெயில் உங்ககிட்ட சொல்லிடுவாங்க. நீங்கள் எழுத போகிறீங்க, நீங்கள் அட் போட போகிறீங்க, எக்ஸாம் எழுத போட போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா டிசியும் மார்க் ரிஜிஸ்ட்ரேஷனும் கன்ஃபார்ம் அந்த கவரில் போட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அது கையோடு முடிச்சுட்டு வந்துடுவீங்க. பேமெண்ட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு. கொஞ்சம் அனௌன்ஸ்மெண்ட் எனக்கு தெரியாது, எப்போ வரும் அப்படின்னு தெரியாதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் வந்தால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி நான் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இல்லை மேம் எனக்கு நான் பக்கத்தில் எங்கன்னா கேட்கலாமா? கன்ஃபார்ம் கேட்கலாம். உங்கள் பக்கத்தில் இருக்க நெட் சென்டரில் நீங்கள் கேட்டாலே அவங்களே சொல்லிடுவாங்க. முடிஞ்ச அது டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் லெவல்த்துக்கு இதே மூணு மூணு இயருக்கும் இதே இதே ப்ரொசீஜர் தான். அப்போது நான் எழுதி எக்ஸாம் எழுதிட்டேன் மேம், நான் மார்ச் மாதம் எக்ஸாம் எழுதிட்டேன், எனக்கு மேலே ரிசல்ட் வந்துச்சு, நான் ஃபெயில் ஆகிட்டேன். திரும்பி நான் எழுதுனதுலேயே திரும்பி ஒரு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகிட்டேன், இங்கிலீஷும் மேக்ஸும் கிளியர் பண்ணிட்டேன், சயின்ஸு ஃபெயில் ஆகிட்டேன் மேம். நான் என்ன பண்ணுறதுன்னா ஜூலையில் அரியர்ஸ் எக்ஸாம் திரும்பி கம்பல்சரி போடுவாங்க. ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் மார்ச் மாதம் கிளியர் பண்ணலன்னா ஜூலையில் கிளியர் பண்ணுற ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அந்தமாரி நீங்கள் ஜூலையில் திரும்பி இதே மாதிரி அந்த ஸ்கூலை காண்டாக்ட் பண்ணி திரும்பி போய் அதே இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் டிசி இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தேன்னு சொன்னீங்கனாலே அவங்க என்ன பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. இதே தான் திரும்பி டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் திரும்பி எக்ஸாம் எழுதிட்டு வரும் ரிசல்ட்டு வந்து உங்களுக்கு ஜூலை எண்டுக்குள்ளேயே கொடுத்துருவாங்க. நீங்கள் ஜூன் லாஸ்ட் எழுதுவீங்க, ஜூன் இருபத்தாறு இருபத்தேழு அந்த மாதிரி எழுதிட்டீங்கன்னா ஜூலை லாஸ்ட்டு இந்தமாரி முப்பதாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் டுவெல்த்து எழுதி முடிக்கிறவங்களா இருந்தால் காலேஜ் சேர்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே நீங்கள் அரியர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்டு சீக்கிரமாக விட்டுருவாங்க. டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ்க்குள்ளேயே. நான் அரியர்ஸ் பசங்க வந்து பர்டிகுலராக ஒரு நூறு இரநூறு அந்த மாதிரி தான் இருப்பாங்களே தவிர ரொம்ப அதிகமாக போக வாய்ப்பு கிடையாது. மேக்ஸிமம் போட்டால் ஒரு ஐநூறு அறநூறு பேர் தான் வருவாங்க, ஆயிரம் பேர் தான் வருவாங்க, அதுக்கு மேலே வரமாட்டாங்க. பாஸ் பண்ணிடுவாங்க. அதனால் அவங்க காலேஜுக்கு போகணுமே சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் ஜூலைலேயே உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த ஒன்று வாய்ப்பு அந்த இருக்குது. இதை இந்த வீடியோ பார்த்து நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வருஷம் நீங்கள் என்னால் நான் டுவெல்த்து எழுதணும் இல்லை நான் லெவல்த்து எழுதணும்னா கம்பல்சரி உங்களால் மார்ச் மாதம் போய் எழுத முடியும். நீங்கள் இப்போதுலேருந்து நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணுறோம் மேம், நான் வந்து என்ன குரூப் எடுக்கிறது, இப்போ நான் லெவல்த்து படிக்கிறேன், நான் tenth நல்ல மார்க் எடுத்துட்டேன், ஆனால் லெவல்த்து நான் படிக்கிறது நின்றுட்டேன், லெவல்த்தில் என்ன மார்க் எட் லெவல்த்தில் படிக்கணும், நான் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா லெவல்த்தில் நீங்கள் என்ன குரூப் எடுக்க போகிறீங்கன்னு கரெக்டாக இருங்க. ப்ரைவேட்டாக இருந்தால் ஸ்கூல் போய் படிக்காத, நான் வீட்டிலேருந்தே படித்து எழுத போகிறேன்னா உங்களுக்கு சயின்ஸ் குரூப் கிடையாது. ஏன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம்லாம் நடக்கும், அதை நம்மளால் பண்ண முடியாது ப்ரைவேட் கேண்டிடேட்டுக்கு. கவர்மெண்ட்டில் படிக்கிற ஸ்கூல் பசங்க வேணால் அதை பண்ணலாம், நம்ம அதை பண்ண முடியாது. வீட்டிலேருந்து படிக்கும்போது நம்ம அதை பண்ண முடியாது. நம்ம எடுக்கிறது business maths, commerce with computer science, commerce with வல்வலா history அந்த மாதிரி தான் எடுக்க முடியும். இதில் இருக்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. ஏன்னா கடைசி நேரம் எல்லாத்தையும் படிச்சுட்டு சயின்ஸ் குரூப் தான் ஈஸியாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு அங்கே போய் எழுதினா அங்கே ஃபார்மில் போட மாட்டாங்க. ப்ரைவேட்டுக்கு கிடையாது, ப்ரைவேட்டில் எழுதுகிற கேண்டிடேட்டு கிடையவே கிடையாது சயின்ஸ் குரூப்பு. அதை நல்லா நோட் நோட் பண்ணி வச்சிங்க. நீங்கள் காமர்ஸ் வித் ஹிஸ்ட்ரி கூட எடுத்துக்கலாம், ஹிஸ்ட்ரி படிக்கிறதுனாலும் படிக்கலாம். அதில் என்ன வரும்னா தமிழ், இங்கிலீஷ், எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், அப்புறம் இது ஹிஸ்ட்ரி, அப்புறம் அக்கௌண்ட்ஸ், மொத்தம் ஆறு சப்ஜெக்ட் வரும். நீங்கள் இதில் எந்த குரூப் எடுத்தாலுமே ஆறு ஆறு சப்ஜெக்ட்டுக்கு வரும். ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி குரூப் எடுத்தால் ஹிஸ்ட்ரி வந்துடும். ஹிஸ்ட்ரி இல்லாத பிஸ்னஸ் மேக்ஸ் எடுத்திங்கன்னா பிஸ்னஸ் மேக்ஸ் வந்துடும். இந்த மாதிரி தான் ஆட் ஆகுமே தவிர எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆறு ஆறு சப்ஜெக்ட், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்துக்கணும். நம்ம முப்பத்தஞ்சு எடுத்தால் நார்மலாக பாஸு. ஏன்னா ப்ரைவேட் கேண்டிடேட் அதிக மார்க் எடுக்கணும். அந்த மாதிரிலாம் நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் பாஸ் ஆகணும்னு உங்களுக்கு நாலேஜ் வளர்த்துக்கணும். நான் படிச்சிருக்கேன் நாலு பேர்கிட்ட சொல்லணும்னா ஓரளவு மார்க் எடுத்தாலே உங்களுக்கு போதும். உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த நான் இந்த டீட்டெயில்ஸ் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மார்க் ரிஜிஸ்டர் நீங்கள் எங்கே வாங்கணும், நீங்கள் எழுதுனது எங்கே வாங்கினீங்கன்னா நெட் சென்டர்லேயே போயிட்டு உங்களோட ஆல் டிக்கெட்டோட நம்பர் சொன்னீங்கன்னா அவங்க ஒரிஜினல் கலர் ஜெராக்ஸ் எடுத்து மார்க் ரிஜிஸ்டர் கொடுத்துருவாங்க. உங்களோட tenth மார்க் ரிஜிஸ்டர் வாங்கணும்னா நீங்கள் நீங்கள் எந்த எக்ஸ் எந்த ஸ்கூலில் போய் போ கொடுத்துட்டீங்களோ கொடுத்தீங்களோ அந்த ஸ்கூலில் போய் நீங்கள் கேட்கும் போது அவங்க ஒரு டேட் சொல்லும் போது அந்த டேட்டில் போய் நம்ம மார்க் ரிஜிஸ்டரும் டிசியும் வாங்கிக்கலாம். அது முடிஞ்சிருச்சுங்கன்னா நீங்கள் டுவெல்த்து முடிச்சிங்கன்னா இப்போ நான் வந்து டிஎன்பிசிக்கு படிக்கணும், கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணணும், நான் என்ன பண்ணணும் அந்த மாரி நீங்கள் கேட்டிங்கன்னா பண்ணலாம், கம்பல்சரி பண்ணலாம். tenth முடிச்சுட்டு நீங்கள் குரூப் ஃபோர் ட்ரை பண்ணலாம். இல்லை நான் எனக்கு குரூப் டூ குரூப் ஒன் வேணும்னா நீங்கள் டிகிரி கம்பல்சரி ஒரு டிகிரினாச்சும் முடிச்சிருந்தா குரூப் ஒன் குரூப் டூக்கு போக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோர் வந்து சில பேர் நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா குரூப் ஃபோராக தான் இருக்கும். ஏன்னா வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எதனா ஒரு கவர்மெண்ட் வேலை கிடச்சா போதும்னு சொல்லி தான் யோசிப்பீங்க. அந்தமாதிரி நான் என்ன மேம் புக்கெல்லாம் படிக்கலாம் சிஸ்டர், என்ன கவர்மெண்ட் வேலைக்கு போனால் நான் என்ன பெரிய நிறைய புக்கு படிக்கணுமா, லைப்ரரிலாம் போகணுமா, என்னால் முடியுமா, என் பசங்களை வச்சு என்னால் போக முடியுமா, அந்த மாதிரிலாம் நீங்கள் திங்க் பண் திங்க் பண்ணுற ஆளாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி போய் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. சிக்ஸ்த்துலேருந்து நீங்கள் tenth வரைக்கும் இருக்கிற ஒன் மார்க்கை ஃபுல்லாகவே கவர் பண்ணாலே நீங்கள் T N P S C group four confirm எழுதலாம். அது என்ன மாதிரி படிக்கணும் மேம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன் வேர்டு கொடுத்துருப்பாங்களே புக் பேக் பின்னாடியே. நீங்கள் இப்போ தான் புதுசாகவே T N P S C try பண்ணலாம் யோசிக்கிறீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கே நீங்கள் tenth புக்கிலேருந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கஷ்டமானதுலேருந்து ஈஸியாக போங்க. ஏன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துலாம் நம்மளோட இப்போ இருக்கிற வயசுக்கு புரிஞ்சிக்க முடியும். டென்த்துக்கெலாம் கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். இது ஃபஸ்ட்டு படிக்கிறோன்னா அதனால் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் tenth ninth எயித்துலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட்டிஃபிகேஷனாக இதேமாரி தான் உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து அலௌன்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அதுவுமே போய் நெட் சென்டரில் கேட்டாலும் கிடைக்கும். இல்லை நிறைய யூடியூப் சேனல் இதுக்காகவே ரன் பண்ணுவாங்க T N P S C, அதை ஃபாலோ பண்ணாலும் சரி, என்னுடைய சேனல் ஃபாலோ பண்ணாலும் நானும் நோட்டிஃபிகேஷன் வந்தால் ஒரு வீடியோவே உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். ஏன்னா நானுமே T N P S C group ஃபோருக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் லெவல்த்து டுவெல்த்தும் நான் கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் நான் பண்ணேன், இது எல்லாம் எனக்கு நடந்துச்சு, நான் அதை உங்களுக்கு ஷேர் ப ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஏன்னா எங்கே போய் எழுதணும், இதேமாரி தான் ஸ்டார்டிங்கில் நான் போய் அகாடமியில் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் குரூப் ஃபோருக்கு அகாடமிக்கு போய் சேர்ந்தேன். அங்கே போனால் நம்மளுக்கு காசு வேஸ்ட்டு தான், வீட்டிலேருந்தே படிச்சுக்கலாம். அவங்க புக்கு கொடுத்துருங்க, ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே நம்ம tenth டுவெல்த்தில் இருக்கிற அதே தான். இது என்னன்னா இந்திய அரசியலமைப்பு, இது வந்து எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம இது நம்ம லெவல்த்து பசங்கிட்ட வாங்கி படித்தாலே நீங்கள் படிச்சுக்கலாம். இதுக்கு தனியாக அகாடமிக்கு போனால் புக்குக்கு அதுக்கு எல்லாமே செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் வெறும் புக்கு ஓல்டு புக்கு கடைக்கு ஷாப்புக்கு போயிட்டு இப்போ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் புக்கு வாங்கினாலே போதும். ஃபஸ்ட்டு tenth வரைக்கும் ஃபுல்லாகவே கவர் பண்ணிவிட்டு எனக்கு டைம் இருக்குன்னா லெவல்த்து டுவெல்த்தை தொட்டால் போதும். டென்த்துக்குள்ளேயே தான் எனக்கு கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய அகாடமிலையும் சரி எங்களோட மேமும் எங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. லெவல்த்து டுவெல்த்து வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பேப்பர் ரொம்ப டஃப்பாக வரும் சில பேர்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும்போது சும்மா நாலேஜுக்கு தெரிஞ்சு வச்சுக்கலாம், ஓரளவுக்கு வாசித்து என்ன டீட்டெயில் தெரிஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியை பற்றி நிறைய சர்ச் பண்ணி அது என்னென்ன கொஷின் வரும்னு நீங்கள் யூடியூப்பில் தேடுறதுக்கு அந்த டைமை வேஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து tenth வரைக்கும் இருக்கிற புக்கை ஒன் வேர்டு ஃபுல்லாகவே முடிச்சுட்டு மேக்ஸ் வரும்னு கேட்டால் மேக்ஸ் கம்பல்சரி, மேக்ஸ்லன்னா ஒரு நாலஞ்சு கொஷின் தான் வரும். அந்த மேக்ஸை எப்படி போடணும் ட்ரிக்லாம் இருக்குது, சின்னதாக போட்டாலே ஆன்சர் வந்து பெரிய பெரிய சம்லாம் போட்டு வர மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க டிஎன்பிஎஸ்சியில். சின்ன ட்ரிக் தான் யூஸ் பண்ணி அது ஆன்சர் வர மாதிரி இருக்கும். அதோட யூடியூபும் நிறைய போட்டிருக்காங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் யூடியூப் சேனலில், அந்த மாதிரியும் நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லை என்னால் மேக்ஸ்லாம் போட முடியாது மேம். ஏன்னா மேக்ஸ் கொஷின் பார்த்தீங்கன்னா நாலு கொஷின் தான் வரும். மித்தது வந்து தமிழில் நூறு கொஷின் கேட்பாங்க. நீங்கள் தமிழில் கரெக்டாக நூறு கொஷினுக்கு நீங்கள் அதிக மார்க் ஒரு நா தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு எடுத்தால் தான் உங்களோட ஜென்ரல் பேப்பரையே திருத்துவாங்க கவர்மெண்ட்டில் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும். அதனால் நீங்கள் தமிழில் வந்து ஏனோ தானோ படிச்சுட்டு ஜென்ரல் நாலேஜில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா உங்கள் பேப்பர் திருத்தாது. நீங்கள் ஜென்ரல் நாலேஜில் நூற்றுக்கு நூறு கூட எடுத்துருக்கலாம். ஆனால் தமிழில் நீங்கள் ஐம்பது அறுபது எடுத்து அறுபது அதெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களால் உள்ளே போக முடியாது. அதனால் என்ட்ரன்ஸ் பேப்பர் ஃபஸ்ட்டு திருத்த போகிறது அவங்க தமிழ் தான். அதுக்கு தேவையான ஆன்சர் வந்து ஹண்ட்ரடுக்கு நீங்கள் ninety five ninety eight eighty எடுத்தால் கூட போதும். ஏன்னா காம்படிட்டர் அதிகமாக இருப்பாங்க குரூப் ஃபோரு பொறுத்த வரைக்கும். தமிழ்லேயே ஹண்ட்ரட் எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா ரெகுலராக படிக்கிறவங்க இந்த ஒரு வருஷம் இந்த ஒரு வருஷத்தில் ஒரு ரெண்டு மார்க்கில் போயிருக்கலாம், கட் ஆஃப் மார்க்கில் மூணு மார்க்கில் போயிருக்கலாம். அவங்களாம் வந்து ரெகுலராக படிக்கிறவங்க அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த எக்ஸாம் நோக்கி போகும்போது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக சீக்கிரம். இப்போ நம்ம இப்போ தான் அந்த போட்டியில் வரோம்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன ஈஸியாக இருக்குதுன்னு சொல்கிறோம்னா, சிக்ஸ்த்துலேருந்து tenth வரைக்கும் படிச்சுட்டு ஒன் வேர்டெல்லாம் நீங்கள் தரோவாக ஆயிட்டீங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சு அதிகமாக உங்கள் ஹஸ்பண்டையோ இல்லை உங்கள் ரிலேட்டிவையோ இல்லை உங்கள் தங்கச்சிங்களையோ யாருன்னா வச்சு கொஷின் அதிகமாக கேட்டுகிட்டே இருங்க. நிறைய வீடியோஸ் இல்லை நிறைய நெட்ஸ் நெட்டில் போயிட்டு பிடிஎஃப் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வரும். T N P S C group four old old question paper போட்டாலே உங்களுக்கு வரும். அதை பிடிஎஃப் எடுத்துகிட்டு வந்து அந்த ஆன்சர்லாம் உங்களுக்கு தெரியுதா நீங்கள் இது பண்ணி வைங்க. அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரவாகும். இதுக்கு போய் நான் அகாடமியில் போய் நான் காசு செலவு பண்ணணுமான்னு கேட்டால் வேணாம், வீட்டிலேருந்தே படிக்கலாம், தாராளமாக படிக்கலாம். எப்போ மேம் படிக்கிறது நான், எப்போ சிஸ்டர் படிக்கிறது, வீட்டு வேலையே எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் என்ன செய்யறது சொல்லிட்டு யோசித்தீங்கன்னா இந்த மாதிரி யோசித்த பொண்ணு தான் நான். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னால் எதுவும் பண்ண முடியாது, நான் வீட்டிலே தான் உட்காந்துருக்கணும் போல், என்னால் முன்னேற முடியாது போல். எனக்கு சப்போர்ட் ஃபுல்லாக என் ஹஸ்பண்ட் தான். எனக்கு ரெண்டு பாப்பா இருக்காங்க. நான் அவங்கள வச்சுட்டே இப்போ நான் படிச்சிருக்கேன். இப்போ நான் சேனலும் இப்போ ரன் பண்ணலாம். ஏன் சேனல் ரன் பண்ணலான்னா, நான் மாரி என்ன மாதிரி நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃப், என்னால் இது பண்ண முடியாதான்னு. அவங்களுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ போடுறேன். ஃபுல்லாகவே லேடிஸ் சம்மந்தமான வீடியோ மட்டும் தான் போட போகிறேன். இப்போ நம்மளுக்கு என்ன மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது, டெலிவரிக்கு இப்போ இப்போ ஒன்று முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க, பாய் பேபி சிம்டம் போட்டுருங்க. இதெல்லாம் வந்து என் வாழ்க்கையில் நடந்ததை வச்சு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து வீட்டில் நிறைய புக்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோ கூட உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இல்லை வீடியோ கூட போடுறேன். நான் புக்கு வச்சுருக்கேன், நிறைய வச்சுருக்கேன். எல்லாமே என் ஹஸ்பண்டோட சப்போர்ட் தான் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் அதை வச்சு படிச்சுட்டு எப்போ நான் சமைச்சிட்டு இந்த மாதிரி டைமை இப்போ என் சின்ன பாப்பா தூங்குற, பெரிய பாப்பா ஸ்கூல் போயிருக்கேன், இந்த மாதிரி டைமை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இந்த டைமில் போய் உட்காந்து ஃபோன் நோண்டிட்டேன்னா லைஃப் ஃபுல்லாக ஃபோன் நோண்ட தான் நம்ம ரெடியாக இருப்போம். நான் சில டைமில் நான் கற்றுக்கினேன் பாடம் இதுதான். நம்ம முன்னேறினா மட்டுமே நம்ம வீட்டுக்காரரும் நம்ம பசங்களும் நம்மளால் நல்லா வச்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தேவை நம்மளோட படிப்பு. சில பேர் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, படிக்க முடியாத கல்யாணம் பண்ணியிருப்பேன். அந்த கேட்டகரி நான் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிட்டேன். இவ்வளோ படிச்சிருந்தா ஒரு நல்ல நிலைமை போய் வீட்டில் செட்டில் பண்ணலாமான்னு அந்த மாதிரி யோசித்து தான் என் வீட்டுக்காரர் இப்போ என்னை படிக்க வைக்கிறாரு. நீ படி, அவரு கூட படிக்கல, tenth தான் முடிச்சிருக்காரு, என்னை படிக்க வைக்கிறாரு. நான் குரூப் ஃபோருக்கு ட்ரை பண்ணுறேன். எனக்கு மோஸ்ட்லி என்னுடைய இது வந்து என்னுடைய ஆசை வந்து எனக்கு பிசி போலீஸ் ஆகணும்னு தான் ஆசை. எனக்கு எஸ்ஐ ஆகணும்னு ஆசை. என்னுடைய குவாலிஃபிகேஷன் tenth இப்போ இருக்கிறதுனால என்னால் பிசிக்கு மட்டும் தான் ட்ரை பண்ண முடியுது. நான் எஸ்ஐக்கு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போது அதுக்கு அட் அடுத்த ஸ்டெப்புக்கு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். பிசி நோட்டிஃபிகேஷன் இந்த நவம்பர் மாதம் வரும், நான் அதில் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். இதேமாரி உங்களாலேயும் முடியும். ஏன் சொல்கிறேன்னா, நானே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை மாதிரி உட்காந்து யூடியூப் பார்த்துட்டு ஒரு நாளை ஃபுல்லாக கடத்திட்டு, ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டிட்டு, வீட்டு வேலை செஞ்சுட்டு, பசங்களுக்கு சோறு ஊட்டிட்டு, வெளியே போயிட்டு இதே ரொட்டீன் வேலை செஞ்சுட்டு இருந்த பொண்ணு தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேசுகிறேன்னா, நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளை நல்லது நடக்க முடியும். இன்றைக்கி யூடியூப் சேனலை பார்த்து உட்காந்தாலும் சரி, டிவி பார்த்து உட்காந்து எது பண்ணாலும் எது பண்ணாலும் நம்மளால் முன்னேற முடியாது. நம்ம வாழ்க்கைக்கு தேவை இப்போ இந்த காலகட்டத்தில் படிப்பு முக்கியமாயிடுச்சு. நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் நம்மளுக்கு படிப்பு தேவை. நான் வீட்டில் இருக்கேன், என்னால் படிக்க முடியாதெல்லாம் யோசிக்காதீங்க. அதுக்கு என்ன வழி, என்ன மாதிரி பண்ணணும், எங்கே போய் கொஷின் கேட்கணும், எங்கே போய் அலையணும், எல்லாமே ரெடியாக பார்த்து இந்த வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. உங்களுக்கு வேறு எதுனா டவுட் இருந்துச்சு இந்த ஸ்டடியை பற்றி அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வீடியோ சென்ட் வீடியோ போடுறேன். உங்களுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி டவுட் இருக்கும்னு கன்ஃபார்ம் நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா அந்த சேனலை லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. Thank you, bye.